தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் இறைவணக்கம். இன்றைக்கு திருமந்திரத்தின் பாயிரம் ஒன்று பாடல் பனிரெண்டை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இது போன்ற இலக்கியங்கள் பக்தி இலக்கியமாக இருக்கட்டும் அல்லது இன்பத்தை தருகின்ற இலக்கியங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் மனித வாழ்க்கைக்கு ஏன் அவசியம் என்று பார்க்கின்ற பொழுது, இலக்கியம் என்று சொன்னாலே நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கை இயம்புவது இலக்கியம். ஏனென்று சொன்னால் மனிதர்களாக பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கை கொடுத்துதான் இறைவன் படைக்கின்றான். ஆனால் மனித பிறவி, இந்த மனித ஆத்மா இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து இந்த உலகத்தில் தோன்றிய பிறகு மாயையில் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு தன்னுடைய இலக்கு, தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதையெல்லாம் மறந்து மாயையில் உழன்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த ஆன்மாக்களுக்கு அவற்றினுடைய இலக்கை எடுத்து இயம்பக்கூடியவைதான் இந்த இலக்கியங்கள். இலக்கியங்கள் இரண்டு நோக்கங்களை கொண்டவையாக இருக்கின்றன. ஒன்று, உள்ளத்திற்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவை. ஆனால் இன்பத்தை மட்டும் கொடுத்தால் போதுமா, அதனுடைய நோக்கம் நிறைவேறிவிடுமா என்று சொன்னால் இல்லை. ஏனென்று சொன்னால் அதனுடைய முக்கிய நோக்கம் என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய இலக்கு, வாழ்க்கையினுடைய நோக்கம் எது என்பதை சுட்டிக்காட்டுவதுதான் அதனுடைய முக்கிய நோக்கம். ஆனால் அவற்றை பற்றி மட்டும் அது சொன்னால் மக்களுக்கு ஒரு ஆர்வம் குன்றிவிடும், ஆர்வம் குறைந்துவிடும். எப்படி ஒரு மருந்தை தேன் கலந்து இனிப்பாக கொடுக்கின்ற பொழுது அது உள்ளே சென்று விடுகின்றதோ, அதுபோல் இந்த நல்ல உயர்ந்த கருத்துக்களும் இன்சுவையோடு கொடுக்கின்ற பொழுது மக்கள் ஆர்வமாக உள்வாங்குகின்றார்கள். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மண்ணை போல், தமிழ் மண்ணை போல், தமிழ் மொழி போல் எந்த காலத்தில் தோன்றியது மொழி தமிழ் மொழி என்று தெரியாத காலத்திலிருந்து எத்தனையோ இலக்கியங்கள் தோன்றியிருக்கின்றன. அவற்றில் திருக்குறளும் திருமந்திரமும் வாழ்வியலுக்கு அடித்தளமாக விளங்கக்கூடிய மிக மிக இன்றியமையாத இலக்கியங்களாக திகழ்ந்து வருகின்றன.
அதுவும் திருமந்திரம் அதனுடைய காலத்தை இதுவென அரியு அறுதியிட்டு கூற முடியாத அளவிற்கு பழமை தொன்மை வாய்ந்தது. ஏறத்தாழ நான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக படைக்கப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த திருமந்திரத்தில் நாம் தினம்தோறும் பாராயணம் செய்து வந்தால் நன்மை என்று சொல்கின்றோம். ஒரு மாணவனோ ஒரு மனிதனோ திருக்குறளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களையும் மனப்பாடம் செய்து ஒப்பித்தால் பாராட்டுகின்றார்கள், பாராட்டு பத்திரம் வழங்குகின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே அது பாராட்டப்படத்தக்க செய்கைதானா என்று கேட்டால் இல்லை. நாம் பாடல்களை தினம்தோறும் மனப்பாடம் செய்வதோ பாராயணம் செய்வதோ முக்கியமன்று, அது போற்றப்பட வேண்டியதுதான். ஆனால் உண்மையில் அவற்றை நாம் என்றைக்கு வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் நாம் பின்பற்றுகின்றோமோ அன்றைக்கு தான் உண்மையிலேயே நாம் போற்றப்பட வேண்டியவர்கள், அன்றைக்கு தான் நாம் பாராட்டப்பட வேண்டியவர்கள். அதனால்தான் தமிழிலே அழகாக இரண்டு வார்த்தைகள், ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்ற இரண்டு வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மேடையில் பேசுகின்ற பொழுது துவக்கத்திலே ஆன்றோர்களே சான்றோர்களே என்று சொல்வார்கள். உண்மையிலேயே அதற்கு என்ன பொருள் என்று உற்று நோக்கினால் இரண்டும் ஒரே மாதிரி தோன்றும். ஒரே பொருளாக தோன்றினாலும் அன்று அது ஒன்று. ஆன்றோர்கள் என்று சொன்னால் நன்கு மெத்த படித்தவர்கள், ஆழ்ந்து படித்தவர்கள், கற்றவர்களை நாம் ஆன்றோர்கள் என்று சொல்லுகின்றோம். ஆனால் வள்ளுவன் சொல்லுகின்றானே, கற்க கசடு அற, அதோடு நிக்கலாம, கற்றபின் என்ன செய்யணும்? நிற்க அதற்கு தக. நாம் படித்தவையை அப்படியே காதில் வாங்கி இந்த காதின் வழியாக விட்டுவிட்டால், நாம் படித்து அப்படியே உள்வாங்கினாலும் கூட நாம் ஆன்றோர்கள். ஆனால் அங்கே ஒரு மேலே ஒரு படி போய் கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்கின்றான. எவன் ஒருவன் கற்றவாறு தான் கல்வி கற்றவாறு ஒழுகுகின்றானோ, எவன் கற்றவாறு தன்னுடைய வாழ்க்கை நெறியை மாற்றி அமைத்துக் கொள்கின்றானோ அவனே சான்றோன். எனவே கற்றவர்கள் ஆன்றோர்கள் என்று சொன்னால் கற்றதன்படி வாழ்பவர்கள் சான்றோர்கள். எனவே இங்கே கூட இங்கே நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு இந்த பயிற்சியை அளிக்கப்படுகிறது என்று சொன்னால், எதற்காக என்று சொன்னால், இவற்றை உள்வாங்குவதன் மட்டுமல்ல நோக்கம், அதன்படி நம்முடைய வாழ்க்கை நெறியை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே பாருங்கள், உங்களுக்கு தியானத்தை புகுத்துகின்றார்கள். இங்கே இதற்கான விளக்கத்தை நீங்கள் தெரிந்து, ஏன் விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்? அதன்படி வாழ்க்கை நெறியை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தானம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு சரிதத்தை கேட்க வேண்டும். நம்முடைய பகவான்கள் இதற்கு முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அவர்களை தெரிந்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கை, இது ஒரு நெறிமுறை, இது வந்து ஒரு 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 அமைப்பு. இந்த அமைப்பின்படி நீங்கள் உள் வந்து வெளியே செல்லுகின்ற பொழுது எப்படி ஒரு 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 கூட்டுப்புழு, ஒரு அருவருப்பாக இருக்கக்கூடிய ஒரு கம்பளி புழு, கம்பளி புழுவை பார்த்தால் அருவருப்பாக இருக்கும் நமக்கு. ஆனால் அந்த கம்பளி புழு தன்னை ஐம்புலன்களையும் அடக்கி ஒரு கூட்டுக்குள் அடக்கியே மாதக்கணக்கில் இருக்கும். அப்படிப்பட்ட ஐம்புலன்களையும் அடக்கி தன்னை அடக்கி ஒரு நெறிப்படுத்தி ஒரு முறையான வாழ்க்கைக்குள் தன்னை அடக்கி அந்த கூட்டுப்புழுவை பருவத்திலிருந்து கூட்டை உடைத்து கொண்டு வெளியே வருகின்ற பொழுது உலகத்திலேயே மிக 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 அழகான படைப்பான வண்ணத்து பூச்சியாக வெளிவருகிறது அல்லவா? அதுபோல்தான் நீங்கள் அனைவரும் இந்த நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சியின் உள்ளே வருகின்ற பொழுது, நான் என்னையும் சேர்த்து சொல்கின்றேன், நாற்பத்தெட்டு நாள் உள்ளே நுழைகின்ற நாம் கம்பளி புழு, அந்த நாற்பத்தெட்டு நாள் பயிற்சிக்கு பிறகு நாம் அழகிய வண்ணத்து பூச்சியாக எண்ணத்து எண்ணத்தில் சிறகடித்து, நம் எண்ணத்தில் இறைவனை ஏற்றி, நம் எண்ணத்தில் தூய்மையை பெருக்கி, நம் எண்ணத்தில் வாழ்க்கை நெறியை உட்புகுத்தி வண்ணத்து பூச்சிகளாக வலம் வர இருக்கின்றோம். வாழ்த்துக்கள் என்று கூறி, எனவே இன்றைக்கு பாடல் பனிரெண்டில் கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்றறியாகு இலர்களே. அண்ணல் இவன் என்றறியகு இலர்களே. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்றறியகு இலார்களே. அதாவது என்ன நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தால் அவ்வளவுதான், அது அழிப்பதற்கான ஒரு கண் என்று நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். யாரெல்லாம் மண்ணிலே வாழ்பவர்களும் விண்ணிலே வாழ்கின்ற உம்பர்களும், அதாவது தேவர்களும் மனிதர்களும் இப்படி தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சிவபெருமான் தன்னுடைய மூன்றாவது கண்ணாகிய முக்கணான் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது கண்ணை திறந்து அந்த நெற்றிக்கண்ணை திறக்கின்ற பொழுது அத்துணை செல்வங்களும் அத்துணை நலன்களும் ஆன்மீக பொருள்களும் செல்வங்களும் நம்மை நாடி வரும் என்பது உண்மை. அதான் சொல்வார்கள், இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் பொருள் தேவை, ஆனால் அவ்வுலகிற்கு அருள் தேவை. அருளும் பொருளும் இங்கே அள்ளித் தருவதுதான் சிவபெருமானுடைய அந்த நெற்றிக்கண்ணினுடைய சக்தி, மகிமை. இதை அறியாதவர்கள் இங்கே இருக்கின்றார்கள் என்று இந்த பாடல் பனிரெண்டிலே இங்கே திருமூலர் விளக்குகின்றார். ஓம் நமச்சிவாய.